சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்தார் சரத்குமார். முக்கிய செய்தியை பார்க்கிறோம். சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்தார் சரத்குமார். பாஜகவுடன் இணைந்தது சமத்துவ மக்கள் கட்சி. சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்தார் சரத்குமார். பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைந்திருக்கிறது சமத்துவ மக்கள் கட்சி. சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைந்தார் சரத்குமார். சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதாவில் இணைந்திருக்கிறார் சரத்குமார்.
இது ஒரு தொடக்கம், எழுச்சியின் தொடக்கம், நம் நாட்டின் எழுச்சியின் தொடக்கம். ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் பிறந்த மோடிஜி அவர்கள் நாட்டின் பிரதமராக என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடுமையான உழைப்பு, உறுதி, நேர்மை. நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், எப்படி நாம் அனைவரும் பெருந்தலைவர்களைப் போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள். ஆக நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போவதற்கு பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைத்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே இன்னொரு விஷயத்தை இங்கே பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல நான் அதை சொல்லி ஆகணும். ஏன்னா பத்திரிகை சகோதரர்களிடம் நூறு கேள்வி, ஆயிரம் கேள்வி, பத்தாயிரம் கேள்விகள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு காலம் இருக்கிறது, அதுக்கு பதில் சொல்ல நேரம் இருக்கிறது. ஆனால் இன்று நாங்கள் சமத்துவ மக்கள் கட்சி தலைவனாக எனக்கு ஆதரவளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள், மண்டல அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே வந்திருக்க அனைத்து சகோதரர்களும் சேர்ந்து தலைவர் எடுத்த முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால், உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால், நான் அவர்களுக்கு ஏற்கனவே நான் சேர வேண்டும், இணைந்து செயல்படும் சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையிலே இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்துக் கொள்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு சொல்கின்றேன். உங்கள் கரகோஷத்துடன்.
இந்த பயணம் நிச்சயமாக ஒரு வெற்றி பயணமாக நமது நாட்டின் ஒற்றுமைக்காக, நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்காக, வருங்கால இளைஞர்களின் நன்-, நன்-, நன்மைக்காக. இன்னைக்கு ஒரே ஒரு கருத்து தான் இங்கே சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு அந்த போதைப் பொருள் எப்படி நமது இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கெல்லாம் நாம் ஒரு முடிவு காண வேண்டும் என்று சொன்னால் மோடிஜி அவர்களால் முடியும், அதை நிறுத்த முடியும் என்பதை உறுதி கூறி, ஏன்னா வருங்கால இளைஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமான இளைஞர்கள் உள்ள நாடு இந்தியா என்று இருக்கும்போது அந்த இளைஞர்களை சிறந்த வழியிலே வழிநடத்த வேண்டும். ஆனால் போதைக்கு அடிமையாகி விட்டார்கள் என்று சொன்னால் நமது நாட்டின் பொருளாதாரம் ஒற்றுமை பாதிக்கப்படும் என்று மனதில் வைத்துக் கொண்டு ஒரு வலிமையான அரசு, வலிமையான ஆட்சி மத்தியில் இருக்கும்போது அது மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தேர்தலை சந்திக்கும் போது தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி பெறும் அளவிற்கு நாம் உழைப்பில் இருக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு எங்களை வரவேற்றமைக்கு நன்றி கூறி உங்களுடன் சேர்ந்து சிறப்பாக செயல்படுவோம் என்று உத்தரவாதம் அளித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பாரதிய ஜனதாவில் இணைந்திருக்கிறது சமத்துவ மக்கள் கட்சி. பாஜகவுடன் தன்னுடைய கட்சியை இணைத்திருக்கிறார் சரத்குமார். மக்களவை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சமத்துவ மக்கள் கட்சியை பாரதிய ஜனதாவுடன் இணைத்திருக்கிறார் சரத்குமார். இது குறித்த கூடுதல் விவரங்களை, தகவல்களை வழங்குவதற்காக நமது நிர்வாக ஆசிரியர் திரு தியாகச்செம்மல் அவர்கள் இணைப்பில் இணைகிறார். செம்மல் அவர்களை சொல்லுங்க, இப்ப பாஜகவுடன் வந்து சமத்துவ மக்கள் கட்சி இணைந்திருக்கிறது. மக்களவை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சியினரும் ஆர்வமாக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கும் நிலையில் இந்த ஒரு நிகழ்வு வந்து எப்படி வந்து அரசியல் களத்துல பார்க்கப்படும்?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல முதல் முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக நடிகர் சரத்குமார் தனது அரசியல் வருகையை நிகழ்த்தியிருந்தார். ஆரம்ப காலகட்டங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக தீவிரமாக செயல்பட்டவர். பின்னால் திமுகவிலிருந்து விலகி அதிமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தனக்கென ஒரு கட்சியை நிறுவியிருந்தார். சமத்துவ மக்கள் கட்சி என்ற கட்சி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த கட்சி இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் இணைந்து சட்டமன்ற தேர்தல் சந்தித்தது. தென்காசி தொகுதியில் சரத்குமாரும் நாங்குநேரி தொகுதியில் எர்ணாவூர் நாராயணனும் போட்டியிட்டு சட்டமன்ற உறுப்பினர்களாக அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஐந்து ஆண்டுகள் அவர் சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்ட காலகட்டங்களையும் நாம் பார்த்திருந்தோம். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ரெண்டாயிரத்தி பது பதினொன்று பதினாறுக்கு பிறகு சமத்துவ மக்கள் கட்சி இரண்டாக உடைந்தது. எர்ணாவூர் நாராயணன் அந்த கட்சியிலிருந்து முக்கிய தலைவர் இருந்த எர்ணாவூர் நாராயணன் தனியாக மற்றொரு கட்சியை தொடங்கியிருந்தார். அதன் பின்பு பெரிய அளவுக்கு செயல்பாடுகள் இல்லை என்றாலும் பொதுக்குழு, செயற்குழு உள்ளிட்ட கூட்டங்களை கூட்டுவது, அவ்வப்போது அரசியல் ரீதியான கருத்துக்களை பகிர்ந்து சமத்துவ மக்கள் கட்சி செயல்பாடுகள் இருந்து வந்தன. இந்த தருணத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி அமைத்து சமத்துவ மக்கள் கட்சி இந்த தேர்தலை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. நேற்று பாஜக அலுவலகத்திற்கு வந்த சரத்குமார் தனது ஆதரவை தெரிவிப்பதாகவும் தொகுதி ரீதியான பங்கீடுகள் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இப்படி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு யாரும் எதிர்பாராத வண்ணம் சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்து பாஜகவில் இணையக்கூடிய அறிவிப்பை சரத்குமார் வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய தினம் பேசும்போதே மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கிற தனது விருப்பத்தை தெரிவித்து பல்வேறு கருத்துக்களை அவர் கூறியிருந்த சூழ்நிலையில் தற்போது அவர் கட்சியை கலைத்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருப்பது என்பது மிக முக்கியமான ஒன்று. இதில் மிக குறிப்பிடத்தக்க விஷயமாக நாம் பார்க்க வேண்டும் என்றால், பொதுவாக தனி கட்சியை தொடங்குபவர்கள் கட்சியை கலைத்துவிட்டு பிற கட்சிகளோடு இணைவது என்பது தமிழகத்தில் அவ்வப்போது நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் தேசிய கட்சிகளோடு இணைவது என்பது குறிப்பாக பார்க்க போனால் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி முதலில் தொடங்கப்பட்டது, பின்னர் அது காங்கிரஸோடு இணைந்தது, மீண்டும் காங்கிரஸ் வந்து விலகி தனியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி உருவானது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அப்படி பெரிய அளவுக்கு பிரிந்து கட்சிகள் யாரும் மீண்டும் ஒருங்கிணைந்ததாக தெரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இப்படி கட்சியை கலைத்துவிட்டு ஒரு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு ஓரளவுக்கு ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு கட்சி கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சி இணைவது என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுதான் முதல் முறை என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுக்கு முன்பு இது போன்ற நிகழ்வு பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் நடந்தது கிடையாது. சிறிய சிறிய இயக்கங்கள் தங்களை கலைத்து விட்டு கட்சியில் இணைவது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு ஒரு நட்சத்திர அந்தஸ்துள்ள ஒரு நபரை தலைவராக கொண்ட ஒரு கட்சி இணைவது என்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கலாம். ஆஹ் நம்ம இது ஒரு சீக்வன்ஸா பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது திமுக அதிமுகக்கு மாற்றாக முன்வைக்கப்பட்ட மக்கள் நீதி மய்யம் தற்போது திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது, மாநிலங்களவை தொகுதி அவர்கள் கிடைத்திருக்கிறது. அதே போல் ஒரு மாற்றாக தன்னை முன்னிறுத்திய சரத்குமார் தற்போது பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்திருக்கிறார். இதன் அடுத்த கட்டமாக நடிகர் விஜய் ஒருபுறம் தனியாக அரசியல் கட்சியை தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை முன்வைத்து வேலைகளை செய்து வருகிறார். இப்படி மாற்று சக்தியாக முன்வைக்கப்பட்டவர்கள் அனைவருமே ஆங்காங்கே ஒவ்வொரு கட்சிகளோடு கூட்டணியாக இணைவதோ அல்லது கட்சிக்குள்ளே இணைத்து விடுவது என்கிற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி ஒரு நிகழ்வாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இதன் மூலமாக, அதாவது இந்த இணைப்பின் மூலமாக அநேகமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக திருநெல்வேலி தொகுதியில் சரத்குமார் நிறுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருநெல்வேலியா தூத்துக்குடியா என்கிற கேள்வி தற்போது எழுந்திருக்கிறது. தூத்துக்குடியில் சரத்குமார் நிற்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருப்பதாகவே நாம் நமக்கு கிடைத்த வட்டாரங்களில் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பாரதிய ஜனதா கட்சியுடன் சமத்துவ மக்கள் கட்சி இணைந்திருப்பது குறித்து தங்களுடைய பார்வைகளை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தியாகச்செம்மல்.